நாலு மணி முடிகிற வரைக்குமே அனைத்து பரிசுகளுமே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சர்வதா. தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல, அரங்கமே அதிரணும். அந்த சத்தம், இந்த சத்தத்தை, இந்த மக்கள் கூட்டத்தை, இந்த இளைஞர் கூட்டத்தை உருவாக்கியவர் தான் என் அருமை நண்பர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள். ஓட்டுறா ஓட்டுறா நல்லா புடி, அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். ஒட்டுறா தம்பி, நல்லா புடி தம்பி, ஒரே ஒரு புடி ஓட்டுறா ஓட்டுறா, சூப்பர் வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்துங்கப்பா, நல்ல வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார் பையா. அப்பா, இந்த வெயில தீயா பிடிக்கிறீங்க, உண்மையிலே உயிரை பணைய வச்சு பாதுகாப்பா பிடிங்க, கவனமா பிடிங்க. Madurai doctor G R Karthi சார்பாக விசுவாசி கொக்கி குமார் சார்பாக ஆவியூர் ராம் காலை வகையரா இருப்பான். ஆவியூர் ராம் காலை வகையரா மாடு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். இதை பார்க்கும்போது என்னுடைய நண்பர்லாம் இல்லைங்கிற உண்மையில ரொம்ப மன வருத்தமா இருக்கு. அவருடைய சார்பாக அத்துணை சகோதரர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஜி ஆர் கார்த்தி உயிராக இருக்கிறார்கள். பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. சோழவந்தான் முள்ளிப்பள்ளம் கருப்சாமி கோயில் மாடு பூப்பாண்டி மாடுப்பான். சோழவந்தான் முள்ளிப்பள்ளம் கருப்சாமி கோயில் பூப்பாண்டி மாடு ஒருத்தர் மட்டும். இந்த உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு குறுகிய காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி. அதுதான் ஆண்டவனுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். குறுகிய காலத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மக்கள் கூட்டத்தை உருவாக்கியவர் அன்பிற்கினிய சகோதரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பார். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Avaniyapuram Emmanuel Nagar Pulvandi Bose மாடு எலிப்பான். அவனியாபுரம் இம்மானுவேல் நகர் புல்வண்டி போஸ் மாடு எலி, ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இந்த போலீஸ் கொஞ்சம் அவங்களை சேஸ் பண்ணி விடுங்க. உள்ள வாடிக்குள்ள போலீஸ் சேஸ் பண்ணி விடுங்க கொஞ்சம்.
சார்
கேட்ட
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Doctor G R Karthik இளைஞர் பிரிவு சார்பாக உசிலம்பட்டி மகேஷ் சார்பாக வீரண்டா தமிழண்டா குறும்பை Kurungulam dressing table. Villapuram S R Marudhu மாடு கோபி, குளமங்கலம் ஏவிஎம் வெள்ள, சேலம் மாவட்டம் தருமபுரி, நாமக்கல், திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி, திருவண்ணாமலை, தருமபுரின்னு பல மாவட்டத்திலிருந்து அவருக்காக உயிரே கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இங்க வந்திருக்கீங்க. உண்மையிலே பெருமை.
இந்த போலீஸ் இங்க நேரம் அனுப்பிச்சு விடுங்க வெளியே.
காலை வெற்றி பெற்றிருப்பார்.
இந்த வாடி வாசல் ரைட் சைடுல எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
எல்லாரும் வெளியே அனுப்பிச்சு விடுப்பா. எல்லாத்தையும் வெளியே அடிச்சு வெளியே அனுப்பிவிடு.
டி புதுப்பட்டி கேஎன்ஆர் பிரதேச மாடுப்பா.
ஏய் வெளியே போடா, எல்லாம் மேல போ.
கேஎன்ஆர் பிரதேச மாடு, டி புதுப்பட்டி கேஎன்ஆர் பிரதேச மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பராசக்தி நகர் குமார் மாடுப்பா. பராசக்தி நகர் குமார் மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் கவனமா இருங்க.
ராகுல் ராகுல் பச்சை கலர் பண்ணினா கொஞ்சம் வெளியில இருந்து மாடு சூப்பர் மாடு, கொசுப்பட்டி ராசு காரி மாடு வெற்றி பெற்று இருப்பாங்க. கொஞ்சம் பாதுகாப்பா போங்க, கவனமா போங்க. எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, தயவு செய்து குடும்பத்தை நினைச்சு பாருங்க. டாக்டர் G R Karthi சார்பாக செந்தாரப்பட்டி புகழ் ராக்கி என்ற நாகராஜ் மாடுப்பான். ராக்கி என்ற நாகராஜ் மாடு சார்பாக மீண்டும் எஸ் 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 கான் அறிப்பான். ஒருத்தர் மட்டும் மக்கள் செல்வாக்கு பெற்ற இலை.
டேய் லூஸ் விடுறா, டேய் மாடு லூஸ் விடுறா.
இப்ப போற மாடு ரெண்டாவது வகுப்பு வகுக்கிறாங்க. இதெல்லாம் தப்பு, பார்த்து வருங்க. டிவி கே தளபதி விஜய் சார்பாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் செல்வராஜ் மாடு இரணியன். கோபாலபுரம் மணிவேல் சார்பாக சேலம் மாவட்டம் செல்வராஜ் மாடு இரணியன். தமிழக வெற்றி கழக விஜய் சார்பாக இருக்கிற மாடு சேலம் மாவட்டம் செல்வராஜ் தம்பி மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கருவனூர் கிராம கோயில் மாடுப்பான். கருவனூர் கிராம கோயில் மாடு என்னாச்சு? என்னாச்சு? பாரு, ஒரு கூட்டமே வந்திருக்காங்க பள்ளியா. டேபிள் ராகுல் அது வர்றோம், யாரா இருந்தாலும் வெளியில விரட்டி விட்டுறாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்று. இங்க மாட்டுக்கு நேரம் மோது போகுது. இதெல்லாம் நான் ஏ ஏற்கனவே இப்ப இருந்தே பொண்ணு தர மாட்டேன். மூஞ்சி கிஞ்சி உடஞ்சுனா ஒருத்தன் ஒரு பொண்ணு தர மாட்டாங்க. பார்த்துட்டு வேலை விட்டு சேர்த்துக்க மாட்டாங்க. நேருக்கு நேரம் மோதுறாங்க. பெரிய ஒரு பாகுபலி பேரு. திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன்ராவ் சார்பாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வில்லியம் கிறிஸ்டோபர் மாடுப்பான். உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் வில்லியம் கிறிஸ்டோபர் மாடு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாதீங்க. யாரையும் ஆளாளுக்கு விழா கமிட்டி பண்ணியும் எந்த ஊர்றாவன் எப்படி அவங்க எல்லாம் பணியும் போது கழட்டுங்க முதல்ல. அடிக்க அடிக்காதீங்க, கொஞ்சம் வெளில போக சொல்லுங்க. யாரையும் சண்டை போடுவேன், கை வைக்காதீங்க. இது வீரமடைந்த மண்ணில் வீரமான விளையாட்டு. பார்த்து தம்பி கவனமா புடி. சின்ன மாடு கவட்டில் விட்டு விடு, பெரிய மாடு கூட ஒண்ணும் செய்யாது. நல்லா பிடிச்சு விட்ட ஒரு கண்டை இன்னொரு கன்று பிடிச்சிருச்சு. புடிகார கன்று வெற்றி பெற்றிருப்பான். அது கடைசி ஒதுக்கி இருப்பது. என்னை வாடா பிடிக்கிற பிளடி ராஸ்கல். திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன்ராவ் சார்பாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வில்லியம் கிறிஸ்டோபர் மறுப்பான். உயர்நீதிமன்ற வழக்கு வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பிடா இறங்குனா நல்லது, போலீஸ் வந்துட்டு
தமிழர்களுடைய பாரம்பரியத்தை உலகரே செய்த சிறிய வயதிலே உலக புகழ் பெற்ற இந்த ஜல்லிக்கட்டுக்கு ஜாம்பவானாக திகழக்கூடிய மாவீரர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் துறை நிறுவனத்தில் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு மாடு வெற்றி பெற்றது.
குச்சி உங்களத்தே வரட்டும்.
மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிராகன் ஒரு பார்த்திபன் ஏடிஎம்கே ஒன்றிய கவுன்சிலர் அதிமுக கவுன்சிலர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏன்னா கூட்டம் அதிகமா இருந்துச்சு. பிரியாணி கண்டோட ஒருத்தர் கூட காணா. நம்ம குரூப்பு தேவர் மகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தனிப்பிரிவு காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் சார்பாக அந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வழக்கறிஞர் சுரேஷ் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வழக்கறிஞர் சுரேஷ் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் தனிப்பிரிவு காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் சார்பாக மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வழக்கறிஞர் சுரேஷ் மாடுமா. இந்த பேஜுக்கு இப்ப வரப்போற மாடு தான் கடைசி மாடு. அப்படி லாக் பண்ணுங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு மாடை விட்டு லாக் பண்ணுங்க. அவங்களே வந்தாங்க. இப்ப நம்ம என்ன பத்து நிமிஷம் சொல்லி ஆளை காணாம எல்லாம் கரெக்டா தெளிவா இருக்காங்க. மதுரை தத்தநேரி செல்வ மாடு. இந்த பேஜுக்கு இதான் கடைசி மாடு. அப்படியே நிப்பாட்டிக்கோங்க. மதுரை தத்தநேரி செல்வ மாடு. இங்க இங்க அது வாட்டில வீட்டுல தெரியுங்க. அதையும் கொண்டாந்து வீட்டுல கொண்டு விடுங்கடா. அந்த வாயிலா ஜீவனையும் கொண்டு விடுங்க. நீங்க இதே இப்படி அலையிறீங்கன்னா ஐயா ஐயா போச்சு. லேபர் டாக்டர் வெளிநாட்டு நாய் வேற, இந்த வெயில தாங்காதே. அழகுடா அழகுடா சூப்பர் கால்றா. ஆத்தாடி ஆத்து போச்சே. இவனை கடிச்சு விடும் போல இருக்க. தொப்புளை சுத்தி ஊசி போடணுமே. அவன் மாடை பிடிப்பானா நாயை பாப்பானா? அருமையான காலை, அருமையான வீரர். ரெண்டு பேத்துக்கும் பெருசு தம்பி. ஏன்னா மாடு ரொம்ப முயற்சி பண்ணி ரெண்டாயிரம் தூக்கி போட்டு மாடு பிடி வீரர் சிறப்பு பெருசு காலை வெட்டி போயிட்டு. இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடு. அண்ணே நுப்பாட்டுங்கண்ணே. ஏ சேட்டு பாய் நுப்பாட்டுங்க. இதான் கடைசி மாடு. ஐராவத நல்லூர் மாடு வீர தமிழச்சி. ஏமா ஏமா பாத்துமா. அழகு நல்ல சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ். அப்படியே நுப்பாட்டுங்க நுப்பாட்டுங்க நுப்பாட்டுங்க. கேட்டு லாக் பண்ணுங்க சார். காவல்துறை உள்ள வரல சார், எல்லாரும் வெளில போங்க. அப்படியே லாக் பண்ணுங்க. காவல்துறை நிக்கிறாங்க, வெட்டி விட்டுறாதீங்க.